இந்திய தாய் திருநாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் அழகு முத்துக்கோனின் 268வது குருபூஜை விழா செங்கல்பட்டு மாவட்டம் முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் அழகு முத்துக்கோனின் 268வது குருபூஜை விழா சிங்கப்பெருமாள் கோவில் GST சாலையில் அரசு அதிகாரிகள், சமூக நல ஆர்வலர்கள், அரசியல் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் முன்னிலையில் மாவீரர் அழகு முத்துக்கோன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனை அடுத்து இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசமும், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகளும், பொதுமக்கள் அனைவருக்கும் மரக்கன்றுகள் மற்றும் இனிப்புகளுடன் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் வட்டார போக்குவரத்து அலுவலர் இளங்கோவன், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ஹேமந்த்குமார் மற்றும் அனைத்து அரசியல் கட்சி முக்கிய பிரமுகர்களும் மற்றும் சமூக ஆர்வலர்களும் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சி ஏற்பாடு சிங்கை கணேசன் அனைவரையும் கௌரவிக்கும் வகையில் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். மேலும் இந்த நிகழ்வில் குறிப்பிடத்தக்கது SRM பொது மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. இந்த முகாமில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.